குருட்சேத்திர போர்ல கௌரவர்களுக்கு தொடர் தோல்விகள் ஏற்படுது. துரியனுக்கு பீஷ்மர் மேல கோபம் வருது. நேரா பீஷ்மர் தங்கியிருந்த இடத்துக்கு போய் சொல்றான், பிதாமகரே, பாண்டவர்கள் மீது தாம் கொண்ட அன்பால் தங்களால் முழு ஈடுபாட்டுடன் போர் புரிய முடியவில்லை. நாளை தாங்கள் தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி போர் புரிய வேண்டும்னு சொல்ல பீஷ்மர் சொல்றாரு, துரியனே, என்னிடம் சக்தி வாய்ந்த 5 தங்க அம்புகள் இருக்கிறது. நாளை அந்த 5 அம்புகளை கொண்டு நான் பாண்டவர்கள் ஐவரையும் வீழ்த்துவேன்னு பிதாமகர் சொன்ன வேகத்துக்கு துரியன் பீஷ்மர் மேல் நம்பிக்கை இல்லாம பீஷ்மர் கிட்ட சொல்றான், பிதாமகரே, இந்த 5 தங்க அம்புகளை நான் என்னுடன் வைத்துக் கொள்கிறேன், நாளை காலை உங்களிடம் தருகிறேன்னு சொல்லி தங்க அம்புகளை வாங்கிட்டு துரியன் அவனுடைய கூடாரத்துக்கு போறான். இந்த இடத்துல நாம ஒரு பிளாஷ்பேக்கை பார்க்கணும். பாண்டவர்கள் வனவாசம் போனப்ப அவங்கள கண்காணிக்கிறதுக்காக துரியனும் அவங்க இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு குடிலில் இருந்தான். அங்கிருந்த குளத்தில் ஒரு நாள் துரியன் குளிக்கும் போது வானத்தில் தேவர்கள் கந்தர்வர்கள் போறதை பார்த்த துரியன் அவங்களை கேவலமா பேச கோபம் கொண்ட கந்தர்வர்கள் துரியன் மீது அம்பு மழை பொழிய துரியனால அவங்களுக்கு இணையா போர் புரியவே முடியல. அப்ப அங்கு வந்த அர்ஜுனன் தேவர்களுடன் போரிட்டு துரியோதனனை காப்பாத்துறாரு. அர்ஜுனன் வந்து தன்னை காப்பாற்றும்படி ஆகிவிட்டதேன் வெட்கப்பட்ட துரியன் அதை சமாளிச்சுக்கிட்டு அர்ஜுனனுக்கு வேண்டிய வரத்தை தான் தருவதாக சொல்லி ஏதாவது வரம் கேள்னு சொல்ல அர்ஜுனனும் இப்போது எனக்கு எதுவும் தேவையில்லை, தேவைப்படும் போது கேட்கிறேன்னு சொல்றான். இந்த 5 தங்க அம்புகள் துரியன் கிட்ட இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்லி அந்த 5 தங்க அம்புகளை துரியன் தந்த வரத்துக்காக பெற்றுக்கொள்னு சொல்ல அர்ஜுனனும் அவ்வாறே செய்ய துரியனுக்கு அதிர்ச்சியா போகுது. இருந்தாலும் ஒரு சத்திரியன் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதனால் அர்ஜுனன் வரமாய் கேட்ட அந்த 5 தங்க அம்புகளை துரியன் அர்ஜுனனுக்கே கொடுத்துடுறான்.